Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் நான்கு எழுத்துக்கள் ஆஹ், இருக்கக்கூடிய ஒரு சொல் தான் இன்றைக்கி விடையாக வர்ற மாதிரி இருக்கக்கூடிய புதிர் தான் ஒன்று பார்க்க போகிறோம். விடுகதைன்னு கூட சொல்லலாம். ஆம், இன்றைக்கான புதிர்களுக்கான விடையை நீங்கள் எங்கே எழுதி அனுப்பலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவுக்கு கீழேயே ஒரு பாக்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. ஆஹ், நம்ம வீடியோக்குள்ளே போய் புதிர்களை பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் ஒரு வேலையை செஞ்சுருங்க. மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். ஆல் அப்படின்னு இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவுக்கு கீழே லைக் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள். ஆம், இது வந்து மொத்தம் நான்கு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து வந்து த அப்படிங்கிற எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடியது. ஆஹ் இன்னொரு குறிப்பு சொல்கிறேன், ரொம்ப எளிமையாக நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். மரவேலை செய்ப செய்கிறவங்களை வந்து ஆஹ் இந்த சொல்லில் நம்ம சொல்லுவோம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.